ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் 4 4 4 4 தேவதை வசிய நாள். குறிப்பிட்ட இந்த நேரத்தில் சூட்சமமான இந்த தீபத்தை ஏற்றி வழிபட்டால் நீங்கள் என்ன கேட்டாலும் இந்த பிரபஞ்சம் உடனே தரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன குறிப்பிட்ட நேரம், என்ன வழிபாடுகள் செய்யணும், என்ன தீபம் ஏற்றணும், என்னென்ன நன்மைகள் இதனால் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நாளைய தினம் அப்படிங்கிறது வியாழக்கிழமை. நம்மளுக்கு வியாழக்கிழமையோடு 4 4 4 4 4444 அப்படிங்கிற இந்த தேவதை வசிய நாள் அப்படிங்கிறது நம்மளுக்கு அமைந்திருக்கிறது. இந்த ஏஞ்சல் நம்பர் 4 4 வந்திருக்கிறது இல்லைங்களா? இந்த ஏஞ்சல் நம்பரை தான் நம்ம தேவதை வசிய நாள் அப்படின்னு சொல்றோம். இப்படி இந்த ஏஞ்சல் நம்பர் வரக்கூடிய நாள்ல இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நிறைய சக்திகள் இருக்கும். நம்மளுடைய குலதெய்வ வசிய தேவதைகள், நம்மளுடைய வீட்டின் குல வசிய தேவதைகள் அனைவருமே நம்மளை சுற்றி அன்றைய தினம் இருப்பாங்க அப்படிங்கிறது நிதர்சனம். அப்படி அந்த குறிப்பிட்ட நேரத்துல நாம என்ன கேட்குறோமோ இந்த தேவதைகள் ததாஸ்து, அப்படியே ஆகட்டும், அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதனால அந்த குறிப்பிட்ட நேரத்துல நம்மளுடைய குலதெய்வத்தை நினைத்து நாம இந்த சூட்சமமான தீபத்தை ஏத்தி மந்திரம் சொல்லி வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நாம என்ன கேட்கிறோமோ அதை நிச்சயம் இந்த பிரபஞ்சம் உடனே தரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. சரி, இந்த 4 4 4 எப்படிங்க இந்த 4 4 வசிய நாள் வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4ஆம் தேதி 4வது மாதம் 2 2 இதை ரெண்டையும் ப்ளஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு 4 வருகிறது. அதனால் மறுபடியும் ஒரு 4, இப்போ 4444 அப்படின்னு நம்மளுக்கு இந்த ஏஞ்சல் நம்பர் கிடைக்கிறது. ஒவ்வொரு ஏஞ்சல் நம்பருக்குமே ஒவ்வொரு விதமான சக்திகள் உண்டு. இப்போ இந்த 4444 நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு ஏஞ்சல் நம்பர். அதுவும் குபேர நாள் என்று நம்மளுக்கு வருகிறது. வியாழக்கிழமை குபேரரை வழிபட்டால் செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இது இல்லைங்களா? அந்த நாள்ல இப்படி ஏஞ்சல் நம்பராக இருக்கக்கூடிய இந்த தேவதை வசிய நாளும் நாளைய தினம் வருவது அப்படிங்கிறது மிகவுமே சக்தி வாய்ந்த ஒரு மேஜிக் டேன்னு நான் சொல்லுவேன். குறிப்பிட்ட இந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய வழிபாட்டுல நீங்க என்ன கேக்குறீங்களோ அதை நிச்சயம் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நிச்சயம் தரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. நம்பிக்கையோட மனதார நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க, நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்க, இப்போ இந்த நேரம் தேவதை வசிய நாள் அந்த நேரம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம்.
நாளைய தினம் வியாழக்கிழமை அதிகாலை 4 மணியிலிருந்து 4:44 வரைக்குமே நீங்க இந்த வழிபாட்டை செய்யலாம். காலையில எங்களை அதிகாலையில் அந்த நேரத்தில் எங்களால் எந்திரிக்க முடியாது அப்படிங்கிறவங்க மாலை நேரத்தில் வரக்கூடிய 4 மணியில் இருந்து 4:44 வரைக்குமே நீங்க இந்த வழிபாட்டை செய்யலாம். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டில் பூஜை அறையில பச்சை பயிறு இருக்குது இல்லைங்களா, அந்த பச்சை பயிரை ஒரு பூஜைக்கு உண்டான தட்டில் பரப்பி வச்சுக்கோங்க. அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் விட்டு இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு 4 பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. எந்த ஒரு கிளியலோ எதுவுமே டேமேஜ் இல்லாத ஒரு பிரியாணி இலையை எடுத்துட்டு அதில் வந்து உங்களுக்கு 4 பிரியாணி இலையிலையும் ஒவ்வொரு தேவையையும் நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ ஒரு இதில் வந்து 5 லட்சம் ரூபாய் பணம் வேண்டும் அப்படின்னு எழுதுறீங்கன்னா, இன்னொரு இலையில எனக்கு வந்து நகைக்கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதிக்கலாம், சொந்த வீடு வேண்டும் அப்படின்னு எழுதிக்கலாம், நல்ல வேலை கிடைக்க வேண்டும். இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன தேவைகள் கோரிக்கைகள் இருக்குதோ அதை 4 பிரியாணி இலையிலையும் 4 விஷயத்தை வந்து நீங்க எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு மனதார உங்களுடைய குல தெய்வத்தை, நம்மளுக்கு முதல் வசிய தேவதை யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குல தெய்வம் தான். அப்படி நம்மளுடைய குல தெய்வத்தை வந்து ஓம் குல தெய்வமே வசிய வசிய, ஓம் குலதெய்வமே வசிய வசிய அப்படிங்கிற உங்களுடைய ஓம் குலதெய்வமேங்கிறதுல உங்களுடைய குலதெய்வத்தின் பேர் என்னவோ அதை சொல்லி வசிய வசிய அப்படிங்கிறத நீங்க சொல்லணும். நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய குலதெய்வத்தை வசியம் செஞ்சு நம்மளுடைய தேவைகளையும் கோரிக்கைகளையும் நிறைவேற்றி கொள்கிறோம். அப்படி நீங்க ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஓம் குலதெய்வமே வசிய வசிய அப்படிங்கிறத நீங்க வந்து 44 முறை சொல்ல வேண்டும். 44 முறை சொல்லிட்டு இல்லைன்னா 444 முறை சொல்லலாம். நீங்க வீட்டுல இருக்கிறீங்க, எங்களுக்கு தாராளமா டைம் இருக்குது அப்படிங்கிறவங்க இதை நீங்க 444 முறை சொல்லலாம். இல்லை அப்படின்னா 44 முறை சொன்னால் போதுமானது. சொல்லிட்டு அந்த இலைய வந்து நீங்க அந்த பச்சை பயிறு வச்சு தீபம் ஏத்தி இருக்கிறீங்க இல்லைங்களா, அந்த தீபத்துல எரிச்சிருங்க. இப்படி ஒவ்வொரு பிரியாணி இலையும் எடுத்து 44 முறை உங்களுடைய குல தெய்வத்தை பேர் சொல்லி ஓம் குலதெய்வமே வசிய வசிய அப்படின்னு சொல்லி அந்த பிரியாணி இலையை அந்த தீபத்துல எரிச்சிருங்க. இப்படி 4 இலைகளையும் 44 முறை உங்க குலதெய்வ வசிய வசிய சொல்லி நீங்க எரிக்க வேண்டும். எரிச்சிட்டு அந்த பிரியாணி இலையினுடைய அந்த இது இருக்கும் இல்லைங்களா, சாம்பல் இருக்கும் இல்லைங்களா, அதை கொண்டு போய் உங்க வீட்டிற்கு வெளியில ஊதி விட்டுருங்க. நம்ம இப்ப இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்மளுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை வந்து ஒப்படைச்சிட்டோம். நிச்சயம் இந்த பிரபஞ்சம் வந்து நம்மளுக்கு நம்மளுடைய தேவைகள் என்னவோ அதை கண்டிப்பா கொடுக்கும். நம்ம மனதார நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணணும், அவ்வளவுதான். நாம இதை செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. காலையில எழுந்திருச்சு 4 மணியிலிருந்து 4:44 வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நீங்க இந்த தேவதை வசிய நாள் பூஜையை செய்து நீங்க என்ன கேட்குறீங்களோ அதை நிச்சயம் கிடைக்கும். எங்களால் அதிகாலை நேரத்தில் அந்த நேரத்தில் எங்களால் எழுந்திருக்க முடியாதவங்க மாலை நேரத்தில் வரக்கூடிய 4 மணியிலிருந்து 4:44 மணியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ இந்த காலையில் எங்களால் எந்திரிக்க முடியாது, மாலை நேரத்தில் நாங்கள் வீட்டில் இருக்க மாட்டோம், வேலையில் இருப்போம், ஆஃபீஸில் இருப்போம் அப்படிங்கிறவங்க அந்த வேலை செய்யக்கூடிய இடத்தில் இருந்தே நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு 4 விதமான கோரிக்கையை நீங்கள் நினச்சிட்டு ஒவ்வொரு கோரிக்கையை நீங்கள் நினச்சி 44 முறை ஓம் குலதெய்வமே வசிய வசிய அப்படிங்கிறத நீங்கள் சொல்லி முடிச்சிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் என்னுடைய தேவைகளையும் கோரிக்கைகளையும் விரைவில் நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அதற்கப்புறம் உங்களுடைய வேலையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வசிய நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாடு என்ன செய்யும்னா, இந்த குறிப்பிட்ட தேவதை வசிய நாள் 4 மணியிலிருந்து 4:44 வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தில் 4 மூலைகளிலையும் நம்மளுடைய தேவதைகள் வந்து நிற்பாங்களாம். அந்த நேரத்தில் நாம் என்ன கேட்குறோமோ அதை வந்து அந்த தேவதைகள் ததாஸ்து அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்ப அந்த நேரத்துல நாம என்ன கேட்குறோமோ அதை வந்து கண்டிப்பா இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்கும். நீங்க செய்ய வேண்டியது நம்பிக்கையோட இந்த வழிபாட்டை மனதார செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.